இன்று பார்த்தீர்கள் என்றால் மனிதன் எங்கு நிம்மதியாக வாழ வேண்டியதில்லை. வீடு கட்டி கஷ்டப்பட்டு 10 லட்சம், 20 லட்சம், 40 லட்சம், 1 கோடி கட்டி வீடு கட்டி அங்கே வந்து அக்னி மூல குத்தம், சனி மூல குத்தம்னு சொல்கிறாங்க. வாஸ்து பார்த்து வாழ்ந்தவர்கள் அப்படின்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிகமான பணம் புழங்குற இடம், அதிகமான செல்வாக்கு மிக்க அதிகார மையமாக இருப்பது அண்ணா அறிவாலயம் தான். அப்படி பார்த்தால் அண்ணா அறிவாலயம் எந்த வாஸ்துப்படி கட்டப்பட்டிருக்கிறது? சென்னையோட டிஎம்கேயோட வந்து பார்த்தீங்கன்னா தலைமை கட்சி அலுவலகமாக இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் தான் சிஎம் வருகின்றார். தமிழகத்தின் உச்சபட்ச பதவியில் இருக்க உச்சபட்ச ஐஏஎஸ் அதிகாரிகள், கலெக்டர், ஐபிஎஸ் அதிகாரிகள்லேருந்து எல்லா அமைச்சர்களும் அங்கு தான் கூடுகின்றார்கள், அங்கு தான் வருகின்றார்கள். அங்கே வந்து அமைச்சர்களை சந்தித்து விட்டு வருகிறார்கள். அதாவது வந்து அரசு துறைப்படியும் அரசு அதிகாரத்தில் எப்படியும் எல்லா பெரிய விஷயங்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த இடத்துல தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வாஸ்துப்படி பார்த்தா அண்ணா அறிவாலயம் தானே வாஸ்துப்படி கட்டியிருக்கணும். அப்போ அதுதான் வாஸ்துப்படி கட்டியிருக்கின்றதா அப்படி என்று பார்த்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆகவே வாஸ்துப்படி எல்லா லட்சணங்களும் கட்டின வாஸ்துப்படி கட்டினவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருக்கவங்க, யதார்த்தமாக கட்டினவங்களாம் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நண்பர்களே, ஒரு பக்கம் வாஸ்து, ஒரு பக்கம் நியூமராலஜி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா jothidam, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்னம், இப்படி வந்து மக்களை குழப்பக்கூடிய சூழ்நிலைகள் பெருசாக வந்து கொண்டிருக்கணும். அதெல்லாம் பொய் என்று சொல்லவில்லை, எங்கோ அங்கொன்று இங்கொன்று உண்மையாக இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து நண்பர்களே, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி குழப்பி இருந்து 2.5 வருஷம் அஷ்டமத்து சனி கடகராசி போட்டு துவைச்சி எடுத்தான். இப்போ வந்து சனி வந்து 8லேருந்து 9க்கு போயிடுச்சு, அப்பா நிம்மதியாக உட்கார போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஜோதிடர் புதுசாக கிளப்புற, ராகு எது போயிடுச்சு, ராகு 2 குடும்பத்தில் கேது வந்து 2ஆம் இடத்துல உட்கார போகுது, இன்னும் ஒரு 1.5 வருஷ காலம் கடகராசிக்கு படாத பாடு, கடகலக்கணத்துக்கு படாத பாடு பட போகின்றது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டால் இப்படி தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பார்வை வேற. இன்று சமூக வலைதளங்கள் இல்லை, யூடியூப்ஸ் இல்லை, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முகப்புத்தகங்கள் இல்லை. இந்த மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் நிம்மதியாக அவர்கள் உழைத்து உயர்ந்தார்கள். எம்ஜிஆர் காலத்துலலாம் ஏதோ ஒரு கணேசன் ஒரே ஒரு ஏதோ ஒருத்தர் 2 பேர் அந்த காலத்தில் இருந்து ரொம்ப அற்புதமாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் பிரதமர் ஆவார் அப்படின்னு சொன்னால் லட்சுமணன், உங்களுக்கு யாருக்கும் தெரியுமான்னு தெரியல. அந்த மாதிரி ஜோதிடர்கள்லாம் இவ்வளோ அலப்பறைகள் பண்ணதில்லை. இன்னைக்கு நான் உலகமகா ஜோதிடன், உலகத்தின் பேரரசன், பேராசான் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த ஜோதிடர்களோட அலப்பறை தாங்க முடியவில்லை. இந்த அலப்பறைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன என்று கேட்டீர்கள் நண்பர்களே, நீங்கள் இதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு பாசிட்டிவ் மைண்ட்ஸ். அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு ஜோசிய பலனை பார்த்துட்டு தான், ஜாதக பலனை பார்த்துட்டு தான் வாழ்க்கை ஆரம்பித்தவங்களாம் அந்த ஒரு அடி கூட நகரல. ஆனால் இன்னைக்கு வந்து எந்த திராவிட தலைவர்கள் இன்னைக்கு ஆட்சி செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, கடந்த 75 ஆண்டுகள் ஆட்சி செய்து அவங்க எண்ணத்தில் குறைஞ்சிட்டாங்க, ஆயுசில் குறைஞ்சிட்டாங்களா, இல்லை வாய்ஸில் குறைஞ்சிட்டாங்களா, இல்லை வாழ்க்கையில் குறைஞ்சிட்டாங்களா? எல்லாரும் 100 வயசு திராவிட தலைவர்கள்லாம் பாருங்க, எல்லாரும் 70 வயசு 80 வயசு வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். எல்லோரும் வந்து பார்த்தீர்கள் என்றால் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த லெவலில் தான் இருக்காங்க. எல்லாரும் எதை பார்க்குறாங்க எதை பார்க்கல அப்படிங்கிற விஷயங்கள் நான் வந்து உடனே ஆதரிக்கவில்லை நண்பர்களே. நம்முடைய குழுவிலும் நிறைய பயிற்சி பலன்களை பார்த்தோம். இருக்கிற விஷயங்களை பாசிட்டிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் சரி, பாசிட்டிவாக எடுத்து சொல்லக்கூடிய மனிதர்களும் சரி, நான் இது எதுக்கு வந்து இந்த ஜோதிட பலன்களை சொல்லுகின்றேன் என்றால், பாசிட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். மக்கள் அதை பார்க்காம இருக்க பதில் அதுக்கு நல்லதை பாருங்க அப்படிங்கிறதான் பார்க்குறோம் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்திருக்க எப்பொழுதுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருங்க. உங்களுடைய ஆழ்மனதை ரொம்ப உச்சபட்ச ஒரு பரிபூர்ணத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சப்கான்சியஸ் என்ற நல்ல விஷயங்களை ஏற்றுங்கள். அந்த அற்புதமான மகாதன யோக பயிற்சி என்ற பயிற்சி நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம், அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஆழ்மன கட்டளைகளை தொடர்ந்து எடுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி குறித்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருள் உங்கள் ஆசீர்வதிக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.